தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
இந்த நஹ்வு இருக்கு இல்லையா, சர்ஃப் நஹ்வுலாம் இன்ன வரையிலையும் நம்ம வந்து இபாதத்தில் ஒன்றா தான் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த நஹ்வு சர்ஃப் அரபு இலக்கணத்தை நம்ம மதரசாக்களில் பாடமாக வச்சதுனால நம்மளுடைய பார்வை என்னண்டா, குர்ஆன் ஹதீஸை படிக்கிற மாதிரியான ஒரு மனநிலை. அது அப்படி இல்லை. அது ஒரு அரபு இலக்கணம். அது ஒரு அரபு இலக்கணம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இலக்கணம், அரபு இலக்கணம். அந்த அரபு இலக்கணம் பொது உடைமையானது. இன்றைக்கு உலகத்தில் அரபு இலக்கணத்தில் முஸ்லீமை தாண்டி எவ்வளவு பேர் பாண்டித்துவம் பெற்று இருக்கிறார்கள். அது அரபு இலக்கணம். அதை இபாதத் என்ற இடத்துல நம்ம கொண்டு போய் வைத்திருக்கிறோம் மனநிலை. காரணம், குர்ஆனுக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதற்கு அந்த இலக்கணம் எங்களுக்கு உதவியாக இருக்கு என்பதினால். அப்ப இந்த கிதாபுகள், இந்த பாடங்களும் பாடத்திட்டங்களும் அல்லாஹ்வை அறிவதற்கான படித்தரங்கள். அல்லாஹ்வை அறிந்தவன் மாத்திரம்தான் ஆலிம். அந்த ஆலிமின் அடையாளம் என்ன? என் அன்பு நிறைந்தவர்களே, அந்த ஆலிமின் அடையாளத்தை ஒரு முறை நமது உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள். மிக அற்புதமாக சொன்னார்கள். அல்லாஹ்வை அறிந்திருந்த ஒரு ஆலிமுக்கான அடையாளம், அல்லாஹ்வை நான் அறிந்திருக்கிறேன் என்று யார் சொல்லுகிறாரோ அவருக்கு இருக்க வேண்டிய அடையாளம் என்ன என்பதை ஒரு மெம்பர் படியில் மேல் ஏறி நின்று கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன அஅலமுக்கும் பில்லாஹி வ அஷத்துக்கும் லஹு ஹஷ்யா. நான் உங்களை விட அல்லாஹ்வை நான் அறிந்தவனாக இருக்கிறேன். ஆலிமுகள்லேயே உயர்ந்த ஆலிம் யாருங்க? உலகத்திலேயே ஆலிமுகளுக்கெல்லாம் ஆலிம் அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் இமாமுகளுக்கெல்லாம் இமாம் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். ஆலிமுகள் அத்தனை பேருக்கும் முதன்மையான ஆலிமாக திகழ்ந்தவர்கள் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்கள் உங்களில் அல்லாஹ்வை அதிகம் அறிந்தவன் நான். இங்க என்ன நமக்கு சொல்றாங்க? நான் ஆலிம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கித்தாபை படிச்சுட்டு ஆலிம்ன்றோம். நபிகள் சொல்லுகிறார்கள், உங்களில் அதிகம் அல்லாஹ்வை அறிந்தவன் நான். நபிகளை விட அல்லாஹ்வை அறிந்தவர் இந்த உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா?
அல்லாஹ் குறித்த இல்மு நபிகளை விட இந்த உலகத்தில் யாருக்காவது இருக்க முடியுமா? அல்லாஹ்வை அறிந்ததில் முதன்மை பெற்றவர்கள், அதில் நிறைவு பெற்றவர்கள், அதில் முழுமையை கண்டவர்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் சொல்றாங்க, அன அலமுக்கும் பில்லா, உங்களில் அதிகம் அல்லாஹ்வை அறிந்தவன் நான். அந்த இடத்துக்கு யாரும் போக முடியாது. அது எவ்வளவு பெரிய முஃபஸ்ஸிரோ முஹத்தீஸோ, அது எவ்வளவு பெரிய ஆளோ, அந்த இடத்துக்கு போக முடியாது. உங்களில் அதிகம் அல்லாஹ்வை அறிந்தவன் நான் தான். அப்ப அந்த அறிந்ததுக்கு அந்த ஆலிமுக்கு வெளிப்பாடு வேணும்ல, தன்மை என்ன இருக்கணும்? இலக்கண இலக்கியத்தோடு பயானு, மணிக்கணக்கில் பயானு அல்லது எழுத்து, என்ன தகுதி? அந்த தகுதியை அடுத்து சொல்லுகிறார்கள், உங்களில் அதிகம் அல்லாஹ்வை அறிந்தவன் நான் தான். அதுபோல வசுத்துக்கும் லஹு பில் ஹஷ்யா, அந்த அல்லாஹ்வை அதிகம் பயப்படுபவனும் நான் தான். இதுதான் அடையாளம். அத்துஃபு செய்றாங்க. அல்லாஹ்வை அறிந்தல் என்பதற்கும் அல்லாஹ்வை அஞ்சுதல் என்பதை அத்துஃபு செய்கிறார்கள், இணைக்கிறாங்க. இணைத்து நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். ஆலிம் என்பதின் அடையாளம் அவருக்கு இரையச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் பயம் இருக்க வேண்டும். எவ்வளவு தூரம் நான் அறிந்திருக்கிறேனோ அவ்வளவு உயரத்தில் அல்லாஹ்வை நான் அஞ்ச வேண்டும். ஆலிமுக்கான அடையாளம் தொப்பி அல்ல, பெரிய தாடி அல்ல, உடை அல்ல, அது உலகத்திற்கானவை. ஆலிமுக்கான அடையாளம் கிதாபுகளை எழுதுவது அல்ல, பயான்கள் அல்ல, மாலை மரியாதைகள் அல்ல. ஆலிமுக்கான அடையாளம் எவ்வளவு தூரம் இல்மு எனக்கு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் அல்லாஹ்வை நான் பயப்பட வேண்டும். அந்த இரையச்சம், அந்த ஹஷ்யத் வேண்டும். அதுதான் ஒரு ஆலிமுக்கான அடையாளம். மதீனத்து பெருவழியில் மேகத்திற்கான கருமேகங்கள்லாம் சூழுகிற பொழுது மதீனத்து மக்கள்கள் மகிழ்ச்சியில் அருள்மழை பொழிய போகிறது என்ற மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், மதீனத்து மக்கள் மழையை எதிர்பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிற அதே வேளையில் வீட்டுக்குள் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயத்தோடு பதற்றத்தோடு வீட்டுக்குள் நடந்து கொண்டே இருந்தார்கள். வீட்டுக்குள் நடந்து கொண்டே இருந்தார்கள். வெளியே மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் வீட்டுக்குள் பயத்தோடு இருக்கிறார்கள். ஓர் இடத்தில் அமர முடியவில்லை, அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே இருக்கிறார்கள்.
நடப்பது மாத்திரமல்ல, பதட்டம் மாத்திரமல்ல, வாய்விட்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் கைர் வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் இலை. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் நலவையே நாடுகிறேன். எதை எங்கள் பக்கம் நீ அனுப்பி வைக்கிறாயோ அதில் நாங்கள் நலவை நாடுகிறேன். அதில் இருக்கிற ஆபத்துக்களை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துவாவை ஓதிக்கொண்டு வீட்டுக்குள் அங்கும் இங்குமாக பயத்தோடு பதற்றத்தோடு நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வெளியில் மதீனத்து மக்கள் மழை வருகிற பொழுது மழை பொழிய போகிறது என்று மகிழ்ச்சியில் இருந்தார்கள். நான் தான் கேட்டேன், ஆயிஷாமா சொல்றாங்க, நான் தான் கேட்டேன், நாயகமே, மக்கள் எல்லாம் மழைக்கான அந்த மகிழ்ச்சியில் இருக்கிறப்போ நீங்க ஏன் நாயகமே பயத்தில் இருக்கிறீங்கன்னு கேட்டேன். எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நீ ஏன் பயப்படுறீங்க, எனக்கு புரியலே அப்படின்னு கேட்கிறப்ப தான் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஏ ஆயிஷா உனக்கு தெரியாதா? ஏ ஆயிஷா உனக்கு தெரியாதா? இதே ஆது சமூக மக்களுக்கு ஒரு மலை மேகம் திரண்டு வந்த பொழுது அந்த மக்கள் எங்களுக்கான மழை வருகிறது என்று மகிழ்ச்சியோடு இருந்த பொழுது, ஹாதா மும்திருனா, எங்க ஹாதா ஆரிது மும்திருனா, எங்களுக்கு ஒரு மழை பொழிய போகிறது என்ற மகிழ்ச்சியாக இருந்த அதே வேளையில்தான் அந்த மழை மேகத்திற்கு பின்னால் அவர்களுக்கான அழிவுக்கான அதாபு இருந்ததே. ஆயிஷா உனக்கு அது தெரியாதா? அதுபோல இந்த மலை மேகத்திற்கு பின்னால் திரண்டு வருகிற இந்த கார் மேகத்திற்கு பின்னால் அல்லாஹ்வினுடைய அதாபு இருந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். இருக்காது என்று எப்படி உன்னால் சொல்ல முடியும்? அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். அதிகம் அறிந்திருந்தார்கள், அதிகம் அல்லாஹ்வை அஞ்சினார்கள். ஒரு ஆலிமுக்கான அடையாளம் அந்த தன்மைதான் இல்மையும் அந்த தன்மைதான் தரத்தையும் உயர்த்தும். இது மாதிரி ஆலிமுகள் தான் இன்றைக்கு தேவை. இன்னைக்கு நம்மகிட்ட என்ன ஆயிருச்சு? ஆலிமுண்டா தர்க்கம் பண்ணா சிறந்த ஆலிம். விவாதத்துக்கு நீ ரெடியா நான் ரெடியா, உனக்கு நான் எப்படி பதில் சொல்றேன், நீ எனக்கு எப்படி பதில் சொல்ற, ஃபேஸ்புக்கில் நீ எப்படி போடு நான் எப்படி போடுறேன்னு பார்க்கிறேன். ஒரே சண்டைகளும் தர்க்கங்களும் எதிரும் முதிருமான இதுகளெல்லாம் இன்னைக்கு இல்மின் அடையாளமாக எடுத்து எடுத்ததினால் வஹதத்துல் உஜூதே இந்த ஆலிம் சமூகமே மறந்து போய்விட்டது, கைவிட்டது.
இந்த ஆலிமுக்கு எது தேவை, எது எதை எடுக்க வேண்டும், எந்த தளத்தில் பயணிக்க வேண்டும், இந்த ஆலிமுக்கான அடையாளம் என்ன, அத்தனையும் இன்னைக்கு கைவிடப்பட்டது. அதனால் என்ன ஆனது? ஆலிமே லிசானி, உயிரோட்டம் இல்லை, ஒரு உள்ளார்ந்தம் இல்லை, உணர்வு இல்லை. கல்யாண வீட்டில் கேட்ரிங் சமைச்சு வச்ச மாதிரி கல்யாண வீட்டுக்காரன் அதுல நின்று சாப்பிடுங்கன்னு எடுத்து வச்சா அதுல இருக்கிற அந்த உறவும் அன்பும் பாசமும் ஏதோ இரநூறுவா சம்பளத்துக்கு ஒருத்தன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க எடுத்து வச்சா வருமா? உள்ளத்துல ஒட்ட மாட்டிது உறவு. நாக்கில் உரை வைத்து தேனை நக்கியது போல் இருக்கிறது, உள்ளத்துல ஒட்டலை. இன்னைக்கு ஷரியத்து இல்மில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஷரியத்து இல இல்மு எப்படி ஒரு சமுதாயத்திற்கு குழப்பமாக அமையும்? என்னது ஃபுட் பாய்சன்றான், முடிய மாட்டேங்குது. ஃபுட் பாய்சன் எப்படி நடக்குதுங்க? ஃபுட்டு எப்படி பாய்சனா ஆச்சு? அல்லாஹ் ரிசுக்கு, ஃபுட்டு என்பது ரிசுக்கு, அது எப்படிங்க பாய்சனா மாறும்? எதிரும் புதிருமானது. ரிசுக்கு என்பது ஆரோக்கியத்தை தருவது, உடல் வலிமையை தருவது. ஒரு கைப்பிடி ரிசுக்கு என்னை முதுகெலும்பை நிறுத்தி நிப்பாட்டும் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்டு பாய்சன்றான், ஜாயின் பண்றான். கலிகாலம், நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கிற காலம். அது மாதிரி ஷரியத்தே இன்னைக்கு ஷரியத்து இல்மு ஃபித்னாவா மாறி நிக்குது, குழப்பமா மாறி நிக்குது. இந்த சமுதாயத்தில் அதிகம் ஃபித்னாக்கள், இந்த சமுதாயத்தில் அதிகம் குழப்பங்கள், இந்த சமுதாயத்தில் அதிகம் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், இந்த சமுதாயத்தில் பிளவுகள் அத்தனையும் யாரால் வந்தது என்று வரலாறை புரட்டி பாருங்கள். எங்கோ ஒரு இடத்தில் தொடங்கி வைத்தது ஒரு ஆலிம், அதற்கு மாற்று கருத்து கிடையாது. ஆலிமுதான், உலமாக்களால் தான் அநேக ஃபித்னாக்கள் பிரச்சனை. மார்க்கத்தை பத்தி ஒண்ணும் தெரியாதவன் எப்படி பிரச்சனை பண்ண முடியும்? எப்படி ஃபித்னாவை எழுப்ப முடியும்? எப்படி குழப்பத்தை உண்டு பண்ண முடியும்? அது எந்த ஆலிமு எப்படிப்பட்ட ஆலிமு அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம். ஆனால் ஆலிம் இந்த சமுதாயம் அதிகம் சந்திச்ச பிரச்சனைகளும் இழப்புகளும், பள்ளிதோறும் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், குரூப்புகள், எத்தனை எத்தனை பிளவுகள், அத்தனைக்கும் யாரு தொடக்கமாயிருக்கிறார்? காரணம் என்ன? மார்க்கத்தை கற்று தேறியவர் எப்படி ஒரு ஃபித்னாவுக்கும் பிரச்சனைக்கும் காரணமாகிறார்? ஒரு ஆலிம் எப்படி அதை தொடங்கி வைக்கிறார்?
ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொல்வார்களே, நான் அதிகம் பயப்படுவது ஷைத்தான கூட இல்லை, முனாஃபிக்கான ஆலிமத்தான் பயப்படுறேன்டுவாங்க. அதிகம் பயப்படக்கூடிய இடத்தில். அப்பதான் உலமாக்கள் எழுதி வைக்கிறாங்க, நூறு சதவீதம் பச்சை முனாஃபிக்காக யாரால மட்டும்தான் வர முடியும். சில உண்மையை சொல்லணும்ல, நூறு சதவீதம் பச்சை துரோகியாய் முனாஃபிக்காய் இந்த சமுதாயத்திற்கேடாய் யாரால மட்டும்தான் முடியும்டா, ஒரு ஆலிமால மட்டும்தான் முடியும். அவாமால் அவ்வளவு தூரம் பண்ண முடியாது, அவ்வளவு தூரம் பண்ண முடியாது. ஒரு கொலகாரன் இருக்கிறான், வழி பறிச்சு ஒரு கத்தி எடுத்து குத்துனான். அதே ஆபரேஷன் தியேட்டரில் டாக்டர் கோட்டெல்லாம் போட்டுட்டு அவனும் கத்தி அடிச்சு தான் என்ன செஞ்சிருக்கிறான், எல்லா வேலையும் பார்த்துருக்கிறான். ரெண்டு இடத்துலையும் உயிர் போயிடுச்சு. ஆனால் நடுத்தருவில் குத்தி கொலை செய்யப்பட்டவனை கொலைன்னு சொல்லிட்டோம், அவன் கொலையாளின்ட்டோம். ஆனால் இவனை டாக்டர் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுலேயும் எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸு. அவன் உயிர் போச்சு அப்படின்னு சொல்ல வர்றப்ப அவனுக்கு மரியாதையை கொடுக்குறோம், எந்திரிச்சு நிற்கிறோம். டாக்டர் சொல்கிறான், இல்லை எவ்வளோ முயற்சி செஞ்சோம் செத்து போயிட்டான். அப்படியாங்க டாக்டர்? ரெண்டு இடத்துலையும் தான் உயிர் போயிருக்கு. சிஸ்டத்தோட கொலை செஞ்சா இன்னைக்கு மரியாதை, சிஸ்டம் இல்லாமல் கொலை செஞ்சுட்டா வர முடியாது. நடுத்தருவில் குத்துறானே அந்த கொலையாளி அந்த லெவலுக்கு கோட்டு போட்டுட்டு வர முடியாது. அதுக்கு ஒரு படிப்பெல்லாம் தேவை. இந்த சமுதாயத்தில் ஆலிமுகளால் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கிறது. அது எது மாதிரியான ஆலிமுகள், அதற்கான காரணம் என்னண்டா, அங்குதான் தரீக்கத்தும் மாரிஃபத்தும் வஹதத்துல் உஜூதும் அல்லாஹ்வை அறிதல் என்பதும் எங்கு வறட்சியானதோ எங்கு விடுபட்டதோ அங்கு எல்லா பிரச்சனைகளும் ஆனது. அதனால தான் இந்த ஆலிம் பெருமக்கள், இந்த யாசினி சனது பெறுகிற ஆலிம் பெருமக்கள், முடிந்தது என்று நினைக்காதீர்கள், உங்களுக்கு தொடங்குகிறது. தாயின் தந்தையை பிடித்து நடந்து நடை பழகி அடுத்து ஆசிரியருடைய கரம் பற்றி இல்மை எடுத்து அது சனது வாங்கி உடனேயே ஷேഖினுடைய கரத்தை பிடிச்சிருங்க, நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. எந்த காலத்திலும் கை பிடிக்காம இருந்துடக்கூடாது. கை பிடிக்காமல் ஒரு நாளும் நமது வாழ்க்கையில் வந்துடக்கூடாது. தந்தையின் கை, ஆசிரியர் தந்தையின் கை, ஷேகின் கை, இதுதான் வாழ்க்கை.
சிறந்த வாழ்க்கைக்கான அடையாளம். நான் யாரு கையும் பிடிக்கலண்டா ரொம்ப ஆபத்தானவன். அவன் அவனால எப்பொழுது ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துடும், கைப்பிடிக்க வேண்டும். அதனால தான் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொன்னாலும் என் கையை பிடித்து கலிமா சொல்லுண்டாங்க. பிடிக்கணும். வாழ்க்கையில் எழுந்து நிற்பதற்கு என் தந்தையின் கரம், கல்வியில் உயர்ந்து நிற்பதற்கு எனது ஆசிரியரின் கரம், ஈமானில் மேன்மை பற்றி இருப்பதற்கு எனது ஷெய்கின் கரம். ஆனா பெரிய ஆச்சரிய அதிசயம், இந்த யாசினியா மதரசாவில் என்ன நடக்குன்னா, ஷெய்கின் கையை பிடிச்சுக்கிட்டே தான் இந்த பிள்ளைய படிக்கிறாங்க, ஓதுறாங்க. ரொம்ப பெரிய பாக்கியம். உங்களுக்கு அந்த பஞ்சப்பாடு இல்லை. பட்டை வாங்கிட்டு ஷெய்கை தேடிலாம் போக வேண்டாம், இங்கே ஷெய்கே தேடி வந்திருக்கிறாங்க. என் அன்பு நிறைந்தவர்களே, எனது பயானுடைய நிறைவு நிறைவு பகுதியாக ஒரு செய்தியை நான் சொல்லுவேன். ஆலிமுகள் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயம் ஆலிமுகளிடத்தில் எப்படி இருக்க வேண்டும். ஆலிமுகள் இரண்டு கல்வி என்று எப்பொழுது தமிழகத்தில் ஒரு விதி ஆரம்பித்ததோ அப்பொழுதெல்லாம் ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. ஒரு செய்தி, ஆலிமுகள் ஆலிமாக மாறியதற்கு பின்னால் தங்களுடைய களப்பணி என்பது எந்த காலத்திலும் மௌத்து வரையில் இல்மிலும் தர்சிலும் தீனினுடைய ஹித்மத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். இன்னைக்கு மாடல் உலகம் என்ன சொல்லுது? ஒரு ஆலிம் ஆலிம் ஆயிட்டு ஐடி கம்பெனியில வேலை பார்த்தா பெருமையா பேசுது இந்த சமுதாயம். பெருமையா அசர்த்துங்க, அவர் ரெண்டு இது முடிச்சுட்டாரு, ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிறார், ஃபேன் ஷர்ட் போட்டு அசர்த்துங்க. இந்த சமுதாயத்தினுடைய சுவை மாறியது. உணவில் எப்படி சுவை மாறிவிட்டதோ, பாரம்பரியமான சுவையை விட்டு வெஸ்டர்ன் சுவை எப்படி நமது நாக்கில் தொற்றிக் கொண்டதோ அதுபோல் இந்த சமுதாயம் இன்றைக்கு ஒரு ஆலிம் ஆலிமாகவே இருந்துவிட்டால் அவர் காலம் கடக்கவில்லை, முன்னேறவில்லை. ஒரு ஆலிம் வேற துறைக்கு போயிட்டார்னா அது முன்னேறிய ஆலிம். ரசிக்குது இந்த உலகம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபித்தோழர் வருவார். யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் இருக்கிற கனிமத்து பொருள், உங்களிடத்தில் இருக்கிற ஜக்காத், உங்களிடத்தில் சதக்கா, அதில் ஏதாவது கொடுங்கள், நான் பஞ்சத்தில் இருக்கிறேன், நான் பசியில் இருக்கிறேன், நான் வறுமையில் இருக்கிறேன், எதையாவது கொடுங்கள் என்ற பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோடாரி வாங்கி கொடுப்பார்கள். ஒரு விறகு வெட்டுகிற கோடாரியை வாங்கி கொடுப்பார்கள். கொடுத்து விட்டு சொல்வார்கள், பசிக்காக பஞ்சத்திற்காக யாரு கையையும் நீ யாரு கையையும் பிடிக்க வேண்டாம், யாரிடத்திலும் நீ பிச்சை எடுக்க வேண்டாம், உனக்கு கண்ணியம் தன்மானம் இருக்கிறது, இந்த கோடாரியை வைத்து உழைத்து பிழைத்துக்கொள் என்று அனுப்பி வைக்கிறார்.
அந்த சஹாபி அந்த கோடாரியை வாங்கி கொண்டு தனது வாழ்வாதாரத்தை தேடி சென்று விடுகிறார். ஒரு நிகழ்வு, ஒரு நேரத்தில் மஸ்ஜித் நபவியில் தொழுகையெல்லாம் முடிந்து சஹாபாக்கள் கலைந்து செல்லுகிற வேளையில் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். தொழுது முடித்த நபித்தோழர்கள் கலைந்து செல்லுகிற பொழுது நான் கடுமையான பசியில் இருந்தேன். எனக்கு அவ்வப்பொழுது கடுமையான பசி வரும். அந்த பசியில் ஒரு மயக்கமும் வரும். சில வேளையில் லுகர் தொழுகையில் மயக்கமாய் நான் கீழே விழுவேன். அப்படியெல்லாம் எனக்கு நடந்திருக்கிறது. கடுமையான பசி, மதிய வேளையில் லுகர் தொழுகை தொழுது கலைந்து செல்லுகிறார்கள். கடுமையான பசியில் இருக்கிற எனக்கு உணவு தேவை. நான் என்ன செய்தேன்? ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு போனேன். போயிட்டு என்ன செஞ்சேன்? ஒரு ஆயத்தை பத்தி கேட்டேன், ஒரு இறைவசனத்தை பத்தி கேட்டேன். இந்த இறைவசனத்தை எப்படி ஓதணும், அதுல எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்னு கேட்டேன். யாரு கேட்கிறா? யார் சொல்றா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றான். ஏ மதரசாவினுடைய மூத்த மாணவரே அவர் தான் இல்லையா? அவர் சொல்றார், அபு அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட போயிட்டு இந்த ஆயத்தை எப்படி ஓதி புரிஞ்சுக்கிறேன்னு நான் கேட்டேன். சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அந்த ஆயத்தை தெரியறதுக்கு நான் போகல, அதை புரியறதுக்கு நான் போகல, அப்படி பேசுறப்ப பேச்சுவாக்கில் வா சாப்பிட போலான்னு கூப்பிடுவாங்களோன்னு போனேன். அப்படி பேச்சுவாக்கில் பேசிக்கிட்டே இருந்த முன்னோடனே அடுத்து என்ன தோணும்ல, சரி வா சாப்பிட போலான்னு என்னை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுவாங்களோ, அதுக்காக ஒரு பேச்சு கொடுக்கணும், அதுக்காகத்தான் போனேன். அவர் ஆயத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ஆயத்துக்கெல்லாம் விளக்கம் நல்லா தான் சொன்னாரு, விட்டுட்டு போயிட்டார். என்னடா ஃபர்ஸ்ட் ஐடியா ஃபெயிலியர். சரி, அடுத்த ஆளு யார் தான் வரணும்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போனேன். இந்த ஆயத்துக்குன்னு அதே ஆயத்தை சொன்னேன். அங்கேயும் ஆயத்துக்கு விளக்கன்றது எனக்கு விஷயம் இல்லை. அவராவது அப்படியே பேச்சுவாக்கில் சாப்பிட கூப்பிடுவாரோன்னு நினைச்சேன். அவரும் அதே மாதிரி விளக்கத்தை சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார், சாப்பிட கூப்பிடல. அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன். இத மெஹராப்ல உட்காந்துக்கிட்டு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த காட்சியை நான் அங்கிட்டும் இங்கிட்டும் அல்லாடினது ஆயத்துக்கு விளக்கம் கேட்கிறேன்னு மற்றவங்களுக்கு தான் தெரியும். ஆனா உண்மையிலே எதை கேட்க போறேன்றது நபிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பார்த்து சிரிச்சிட்டு வாய் விட்டு சொல்லிட்டாங்க, அபூ ஹுரைரா ரொம்ப பசிச்சிருச்சோ அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப பசி வந்துருச்சோன்னு கேட்டாங்க இல்லையா? இந்த இத இத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிப்பு செய்யறாங்க. ஆனா வரலாற்று முஹத்தீசீன்கள் எழுதுகிறார்கள், அந்த சஹாபிக்கு ஒரு கோடாரி கொடுத்ததை போல் அபூ ஹுரைராவுக்கு ஒரு கோடாரியை கொடுக்கவில்லை.
கொடுப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அபூ ஹுரைரா ஏன் கண்ட ஆளுகளிடத்தில் அல்லது வேறு நபர்களிடத்தில் ஒவ்வொரு நபரிடத்திலும் பசிக்காக கையேந்துகிறாய்? இந்த கோடாரி பிடித்துக்கொள், போ, போய் உழைத்து பிழைத்துக்கொள் என்று அந்த சஹாபிக்கு ஒரு கோடாரியை கொடுத்ததை போல் அபூ ஹுரைராவுக்கு கோடாரியை கொடுக்கவில்லை. அந்த பசியை ரசித்தார்கள், பசியுடனேயே பள்ளியில் இருக்க வைத்தார்கள். அப்படி செய்ததினால் ஒருவேளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு கோடாரியை கொடுத்திருந்தால் புகாரியில இவ்வளவு ஹதீஸ் நமக்கு வந்திருக்காது. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் நமக்கு கிடைச்சிருக்குமா? அவரும் கோடாரி எடுத்து காட்டுக்கு போயிட்டா, எல்லாமே காட்டுக்கு போயிட்டா, இந்த நுபுவத்தினுடைய இல்மு எப்படி நமக்கு வந்திருக்கும்? ரசூலியத்துக்கு தெரியும் யாரை எங்க அனுப்ப வேண்டும், யாராருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க வேண்டும், யாராரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது தெரியும். அந்த நபருக்கு கோடாரி அது வேறு. அபூ ஹுரைரா இங்க இருக்க வேண்டும். காரணம், அபூ ஹுரைரா எனது மதரசாவினுடைய மூத்த மாணவர், ஒரு மிகப்பெரிய முஹத்தீஸ். இந்த சமுதாயத்திற்கு இல்முன் நுபுவத்தை, நுபுவத்தினுடைய கல்வியை இவர் மூலமாக தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இவர் உழைப்பதற்கோ வேலை செய்வதற்கோ ஆள் அல்ல, ஹதீஸை சேகரிப்பதற்கான ஆள். இவருக்கு இதுதான் வேலை. அது பசியா கிடந்தாலும் அவருக்கு இதுதான் வேலை. அதான் உண்மை. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு போய் ஒரு வாளை எடுத்து கொடுத்து பத்ருக்கு போண்டா, இத்தனை அழகிய கவிகள் நமக்கு வந்திருக்குமா? அவர்களுக்கு கவி. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு பத்ர் யுத்தத்துக்கு வந்து ஷஹீதாகுங்கள் என்று சொல்லி இருந்தால் இத்தனை பைத்துல் மால் சேர்ந்திருக்குமா? உமர் ரலியல்லாஹு எங்கேயும் போக வேண்டாம், நீங்க உட்கார்ந்து ஹதீஸை படிங்கன்னு சொல்லி இருந்தா யுத்த களம்தான் வெற்றி களமாக மாறி இருக்குமா? யாரிடத்தில் என்னென்ன தகுதி இருக்கிறது, யாராரை எதற்கு அமர்த்த வேண்டும், எந்த பொறுப்பு கொடுக்க வேண்டும். ஒரு பணக்காரரை ஒரு பணக்காரரை வசூல் செய்ய வைக்கக்கூடாது. ஒரு ஏழையை பணக்காரன் என்று நம்மளாக உயர்த்தக்கூடாது. அவர் அவரிடத்தில் எது நியமத்துக்கள் இருக்கிறதோ, அவர் அவருக்கு என்ன தெரிகிறதோ, ஒரு பயான் பேசக்கூடியவர் அவருக்கு அந்த பொறுப்பு, ஒரு எழுத்தாற்றல் அவருக்கு அந்த பொறுப்பு, ஒரு கவிதை ஆற்றல் அவருக்கு அந்த பொறுப்பு, ஒருவர் செல்வந்தர் மிகப்பெரிய வியாபாரி, அது பொருளால் அவருக்கான பொறுப்பு. அவரவருடைய தன்மையை அறிந்து புரிந்து அந்தந்த தளத்தில் அவர்களை வைத்தாலே இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. உலமாக்கள் தங்கள் தளத்தை விட்டு அவர்கள் வெளியாகிற பொழுதுதான் இங்கு அநேக பிரச்சனைகள் வந்தது.
காலம் உள்ளவரை, உயிர் உள்ளவரை இல்முக்காகத்தான், இந்த தீனுக்கான ஹித்மத்து தான் எனது லட்சியம், எனது வாழ்க்கை. உலமாக்களுடைய பணியும் உலமாக்களுடைய தளமும் அதுதான். இவர் போய் கோடிக்கணக்கா சம்பாரிச்சு இந்த சமுதாயத்துக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஜக்காத்து கொடுக்க ஆயிரம் பேர் இருக்கிறான். ஆனா இல்ம கொடுக்கக்கூடியது யார்? இந்த சமுதாயத்திற்கு இல்மை கொடுக்கக்கூடியவர்கள் யார்? இந்த சமுதாயத்திற்கு இபாதத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர் யார்? அதானிக்கு அம்பானிக்கு கலிமா சொல்லிய மெஹராப்ல வந்து நிப்பாட்ட முடியும்? இல்முக்கு அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், இல்மை எடுத்தவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இல்மை கொடுக்க வேண்டும். இல்மை கொடுக்காமல் தடமாறக்கூடாது. அவர்களுக்கு அதுதான் பணி. எவ்வளவு பெரிய பதவி இமாமத்தும் தர்சும். சும்மாவா நினைக்கிறீங்க? இமாமத்தும் தர்சும் யாருடைய பணி? நுபுவத்தினுடைய பணி இல்லை, நுபுவத்தினுடைய பதவி. நுபுவத்தை இறைவன் கண்மணிக்கு கொடுத்து அரசர் பதவி கொடுத்தானா? இல்லை, இமாமத்து பதவியை கொடுத்தான். கண்மணிக்கு நுபுவத்தினுடைய பொறுப்பை கொடுத்து தளபதியினுடைய பதவியை கொடுக்கல, தர்சனுடைய பதவியை கொடுத்தான். நுபுவத்தினுடைய பணி, நுபுவத்தினுடைய பதவி தர்ஸ் என்பதும் இமாமத்து என்பதும். அதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே உலமாக்களுக்கு கொடுத்தார்கள். தர்சையும் இமாமத்தையும் அவர்கள் கொடுத்தார்கள். இதை நீங்கள் கட்டி காத்து வாருங்கள், இந்த தர்சிலும் இந்த இமாமத்திலும் எனக்கு வாரிசு உலமாக்கள் என்று அந்த பதவியை அப்படியே அந்த நுபுவத்து ரசூலியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால், அந்த பதவியை விட்டு நீங்கள் உலமாக்கள் வெளியாகிற பொழுது அது எவ்வளவு பெரிய விபத்து, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை. மிகச்சிறந்த ஒரு நிலை இமாமத்து என்பது. வரலாறை புரட்டி பாருங்கள். நபிகளுடைய இமாமத்தில் நபிகளுடைய இமாதம் இமாமத்தில் ஒரு காலம் ஒரு வக்தும் தப்பவில்லை. அவ்வளவு பொறுப்பு. சொல்ல முடியும், வீட்டிலிருந்து சொல்ல முடியும், அபூபக்கர் தொழுவைங்க, அசர் தொழு வச்சுட்டு போங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கிறேன், ஏன்டா ஜும்மா முடிஞ்சு டயர்டா இருக்கு, அதனால அசர் ரெஸ்ட் சொல்ல முடியும். சொன்னால் சஹாபாக்கள் வரிசை கட்டி தொழ வருவார்கள். சொல்லலையே. தங்களுடைய வாழ்நாள் முழுக்க தனக்கு கொடுக்கப்பட்ட இமாமத்து பணியை, அந்த பொறுப்பை, அந்த நேரத்தை, அந்த வக்தை ஒரு பொழுதும் விடவில்லை. யாரு தலையிலையும் போய் வைக்கவில்லை. சரியாக நின்றார்கள். வரலாற்றில் இரண்டே இரண்டு இடத்தில் மாத்திரம்தான் பின்னால் நின்று தொழுதார்கள் என்று வருகிறது. தர்ஸ் தர்ஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு உட்கார வச்சு பாடம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு வெளியில போனாங்களா? விடல.
என் ஆலிம் பெருமக்களே, நுபுவத்தும் ரசூலியத்தும் உங்களுக்கு கொடுத்த அற்புதமான தளம் இமாமத்தும் தர்சும். அது மிகச் சரியாக இருந்திருந்தாலே உலமாக்களுக்கும் உமராக்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடுதல் சிறப்பு ஷெய்கு கைப்பிடித்திருக்கிறார்கள், உங்களை தாங்கி பிடிக்கிறார்கள். இமாமத்தையும் தர்சையும் சரியாக செய்யுங்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று அகல பைத் ஷேக் தாங்கி நிற்கிறார்கள். உங்களுக்கு வேற என்ன வேண்டும்? ஆலிம் என்றால் ஆலிமாவே இருங்கள், அதில் கரை கடந்து வாருங்கள். முழுமையான ஆலிமாய் தன்னிகரற்ற இல்மில் தலையெடுக்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு இந்த இல்மு சேர வேண்டிய பாக்கி நிறைய இருக்கிறது. அதெல்லாம் தடைபட்டு கிடக்கிறது, குறைபட்டு கிடக்கிறது. கண்டவன் எல்லாம் ஆலிம் என்ற பெயர் எடுத்து இந்த சமுதாயத்தை வழி தவற வைத்திருக்கிறான். அவைகளை களைந்தெடுத்து சரியான பாதை அமைத்து அவர்களை சரியத்தையும் தாண்டி மாரிஃபத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய கடமை பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? அந்த பொறுப்புகளை உணர வேண்டும். பணங்காசுகளுக்கும் உலகத்தினுடைய சில விஷயங்களுக்குமாக இமாமத்தையும் தரிசையும் விட்டு வெளியேறுவது என்பது அது கருவறையில் நடக்கக்கூடிய கொலைக்கு சமமானது.
அறிவூற்றுகளும் ஹதீஸினுடைய ஆத்மார்த்த ஞானங்களும் இந்த சமுதாயம் பயனடைய வேண்டும். அந்த உயர்ந்த நிலைக்கு இந்த யாசினி உலமா பெருமக்கள் உயர வேண்டும் என்று
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த வசீலாவையும் வைத்து, அகல பைத்துகளுடைய வசீலாவை வைத்து இந்த நல்ல நேரத்தில் துவா செய்தவனாய் எனக்கும் ஒரு இடத்தையும் வாய்ப்பையும் இந்த இடத்தில் கொடுத்த கண்ணியத்திற்குரிய ஆயுர் ஷேக் நாயிம் அவர்களுக்கு சலாத்தையும் எனது பணிவையும் அவர்களுக்கு சமர்ப்பித்தவனாய் என்றும் இன்று போல் எங்கள் ஷேக் நாயத்தனோடு இரண்டர கலந்து முகம் பார்த்தே தமது வாழ்க்கையிலே கழிக்கக்கூடிய வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தர வேண்டும். அஜத்துமார்களுடைய துவாக்களும் ஷேகுமார்களுடைய வழிகாட்டல்களும் எந்நேரமும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த துவாவையும் இந்த நேரத்தில் பதிவு செய்தவனாய் நான் நன்றியோடு துவாவோடு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.